இன்றைக்கி நம்ம பிரெட் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தவாவில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். 10 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மூணு மூணாக போட்டு எடுத்துக்கலாம். ப்ரெட்டு ஒரு பக்கம் டோஸ்ட் ஆகிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ப்ரெட்டு டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணி வந்தாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப், உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ கட் பண்ணுங்கள். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். இப்படி நாலாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணின்னு வந்துடலாம். ப்ரெட் மசாலா பண்ணுறதுக்கு வாணலியில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வந்தாச்சு. 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போக வதங்கட்டும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். 3/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதங்கணும். தக்காளிலாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிடணும்.
தக்காளிலாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் பீசஸை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். பிரெட் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். பிரெட் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.